வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகளும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்து பிரார்த்தனை செய்கிறேன். நீங்களும் பிரார்த்தித்து நம்பிக்கையை இழக்காமல் பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை அனைத்துமே கண்டிப்பாக ஒரு நாள் கைகூடும். இன்றைய பதிவில் பூக்களும் குணங்களும். ஸ்ரீ அன்னை பூக்களுக்கு ஒவ்வொரு குணம் சொல்லியிருக்காங்க. பாதி இது ஏற்கனவே ஒரு பதிவு நான் போட்டுட்டேன். மீதியோட தொடர்ச்சி, அதோட தொடர்ச்சி தான் நான் இப்போ போட்டுட்ரு போட போகிறேன். நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக பலன் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. வாடா மல்லி மரணமில்லாத வாழ்வு, கொய்யா பூ நிதானம், பூசணி பூ அபரிமிதம், பட்டிப்பூ அதாவது நித்திய கல்யாணி பூ வந்து முன்னேற்றம், கொடி ரோஸு சுமூகம்னா பிரச்சனை இல்லாமல் போகிறது, கொன்றை பூ சித்தி, குரோட்டன்ஸ் தவறான எண்ணங்கள் மறுக்கும் திறன். எப்பவுமே தவறான எண்ணங்கள் நம்மிடம் வந்து சேராத அளவுக்கு அந்த பூவை வச்சு நம்ம பிரார்த்தனை, குரோட்டன்ஸ் வச்சு பிரார்த்தனை பண்ணும்போது அது நம்மக்கிட்ட நெருங்காது தவறான எண்ணங்கள். அலரி பூ இறைவனை நாடும் இனிய எண்ணம் அர் அலரி பூக்கு இருக்கு. பாக்கு மரப்பூ நிதானமான தெம்பு, மனோரஞ்சிதம் பூ தெளிவான மனம். நந்தியாவட்டை வந்து ஒத்த மண் நந்தியாவட்டை இருக்கு, அதுக்கப்புறம் ரோஸ் மாதிரி வர நந்தியாவட்டையும் இருக்குது. தூய்மையான மனம் எந்த நந்தியாவட்டை பூ வச்சு நீங்கள் வணங்கினாலும். குவளை மணி அரளி மனம், சூரியகாந்தி பூ ஒளியை நோக்கி வரும் சித்தம், புகை இலை பூ பகுத்தறிவு. இந்த பூவெல்லாம் நம்ம பார்த்ததே இல்லைங்க. அந்த மாதிரி பூக்கள் வந்து நிறைய பூக்களை வந்து மதர் வந்து அதுக்கு ஒவ்வொரு கு குணத்தை சொல்லியிருக்காங்க. நம்ம அன்றாடம் பார்க்கும் பூக்களை வச்சு வைத்தே நம்ம வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுனால தான் நான் இந்த பூக்களை பற்றி சொல்கின்றேன். மாம்பழம் தெய்வ ஞானம், மகிழம் பழம் பூர்த்தி, செம்பருத்தி மனதின் திறன், பிச்சை மஞ்சள் சிவப்பு மையம், பவளமல்லி பாரிஜாதம் எல்லாமே வந்து பக்தி ஆர்வத்தை கொடுக்கிறது. காகித பூ ஏற்கனவே சொல்லிட்டேன். வேப்பம் பூ வந்து ஆன்மீக சூழல், மகிழம் பூ வந்து பொறுமை, பன்னீர் பூ வந்து உணர்வின் சாந்தம், விருட்சி பூ அந்த தேன் பூன்னு நம்ம சொல்லுவோம். அந்த விருட்சி பூவில் அந்த பின்பக்கம் கூட நம்ம தேன் இருக்குன்னு சொல்லி சின்ன வயசில் ஊறிவோம் இல்லைங்களா, இனிப்பாக ஒன்று வரும், அதுதான் விருட்சி பூன்னு சொல்லுவாங்க. உடலில் அமைதி, மாதுளப்பழம் தெய்வீக அன்பு, அல்லிப்பூவில் மஞ்சள் நிறம் இருக்கும், அது வந்து ஊதா குண செல்வத்துக்கு. அது கல் கள்ளியில் கள்ளி செடி இருக்கு இல்லைங்களா, அது வந்து அதில் இருக்கிற பூ வந்து தனம். தென்னம்பூ வந்து பல்வகை சிறப்புகளை நமக்கு கொடுக்கும். உனிப்பூ அது என்னன்னு நமக்கு தெரியாது, உடலின் தூய்மை. புன்னைப்பூ உடலின் அமைதி. மஞ்சள் செடிப்பூ அமைதி சாந்தம். பண்ணை கீரை மரணமில்லா வாழ்வுக்கான ஆர்வம். அசோக பூ, அசோகா மரம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் இருக்கிற பூ வந்து சோகமின்மை. நம்ம மனசில் ஏதாவது ஒரு சோகம் இருந்துக்கிட்டே இருந்திருந்தோன்னா இந்த அசோகா மரத்து பூவை வச்சு மதர்கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க, மனதில் உள்ள சோகம் நீங்க வேண்டும் என்று. செங்காத்தல் சச்சரவின்மை. வாசனை புல் கற்பூரம் புல் உதவி. பாகல் பூ இனிமை, அதாவது பாகக்காய். பீர்க்கங்காய் பூ அன்பான மனம். ஆவாரம் பூ பொன்னாவரை, அது வந்து கவனமான மனம். துளுக்க சாமந்தி, அதில் மஞ்சள் கலரு, மனதின் தெம்பு. பகல் ராணி ஒளி, இதெல்லாம் என்னன்னே தெரியாதுங்க, எனக்கே தெரியாது. சணல் மஞ்சி சணப்பு உரு உருவகப்படுத்தும் மனம். துளுக்க சாமந்தி மனதின் கடுமையற்ற குணம். சிறு சம்பகம் பூ தெளிவான உணர் உணர்தல். கத்திரிப்பூ பயமின்மை. கோழிக்கொண்டை தீரம். கோழிக்கொண்டை ஏற்கனவே எல்லாருமே பார்த்துருப்போம். அடுத்து வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி நுணுக்கமான முயற்சி. அரளி தவறை நேர்படுத்துவது. மந்தாரை உணர்வின் வலு வலு. அகத்திப்பூ சித்தியின் ஆரம்பம். எள்ளுப்பூ சமர்ப்பணம். சுரைக்காய்ப்பூ உணர்வின் அபரிமிதம். காசி தும்பை உதார குணம். அடுத்து வந்து இறக்குன் மல்லி கொழுகப்பூ விஸ்வாசம், இது வந்து எனக்கே தெரியாது. பூவரசம் கொடி நன்றி அறிவு நன்றி உணர்வு. கொத்தமல்லி பூ மென்மை, நம்ம கொத்தமல்லி கூட வச்சு பிரார்த்தனை பண்ணலாம். பருத்தி ரோஜா தெய்வ அருள். அடுத்து வந்து நாட்டு ரோஜா சொல்கிறாங்க இல்லைங்களா, அதே தான் இது. அர அலரியில் வந்து வெண்மை இளஞ்சிவப்பு இதெல்லாம் வந்து இறை நினைவுக்கு, இறைவனை பற்றி எப்பொழுதும் சிந்தனை சிந்தனை வேண்டும் என்பதற்கு இந்த பூக்களை வச்சு நம்ம வணங்கலாம். கொடி முந்திரி, பச்சை திராட்சை, திராட்சை பழம் இதெல்லாம் தெய்வீக ஆனந்தம். பழங்கள் கூட ஸ்ரீ அன்னைக்கு வச்சு நம்ம வழிபடலாம். தாளம்பூ வந்து ஆன்மீக மனம். கொடி வேலம் திவி திவி யோக ஞானம். நாட்டு வாதம் பா பாதம் பூ ஆன்மீக ஆர்வம். துளசி பக்தி. துளசி எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியாக கிடச்சிருங்க. பத்து ரூபாய்க்கு கொடு கேட்டால் கூட நிறைய துளசி கொடுப்பாங்க இல்லைங்களா? அது வந்து பக்திக்கு. தும்பை பூ உண்மை வழிபாடு. நம்ம மொத்தமாக பத்து ரூபாய்க்கு துளசி வாங்கினா கூட ஒரே டைமில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் கூட வச்சுட்டு லைட்டாக தண்ணியை கையில் தொட்டு தெளித்து விட்டிங்கன்னா போதும், அது சாயந்தரம் வரைக்கும் வாடாமல் இருக்கும். ஆனால் பூக்கள் வந்து வாட கொஞ்சம் லைட்டாக வாடினாவே நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு பூ எப்போ கிடைக்குதோ அப்போ புது பூ வச்சிங்கன்னா போதும். தும்பை பூ உண்மை வழிபாடு. சீமை துத்தி காணிக்கை. சங்கு பூ நீல நிறம் ராதையின் உணர்வு. பெருங்கொன்றை இயல்வாகை சேவை. டிசம்பர் பூ விழிப்பு. மரவள்ளி பூ திருவுரு மாற்றம். திருநீர் திருநீர் பச்சை நல்ல ஒரு வாசம் தரும். மாலையிலலாம் வச்சு அதில் கட்டுவாங்க. அதில் கூட அழகாக வந்து பூக்கள் நிறையா இருக்கும். திருநீர் பச்சை வாசத்தை கொடுக்கும். அதுக்கு வந்து ஹெல்த்துக்காக கூட அந்த திருநீர் பச்சையை வந்து பயன்படுத்துகிறாங்க. தலைவலிக்கு தைலம் தயாரிக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அது வந்து கட்டுப்பாடு. முருங்கைப்பூ சுத்தமான ஸ்தா ஸ்தாபனம். இலவ மரப்பூ வெண்மை, வெண்மையான கலர் வந்து செயலாற்றும் ஸ்தாபனம் சிறப்பு. நித்திய கல்யாணி உடலில் இடைவிடா முயற்சி. நித்திய கல்யாணியில் சிகப்பு, இளம் சிகப்பு தான் உடலின் இடைவிடா முன்னேற்றம். நித்திய கல்யாணியில் வெள்ளை கலர் வந்து பூரண முன்னேற்றத்தை குறிக்கும். அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் இருக்குங்க, அதையும் பார்த்துடலாம். கொட்டை வாழை கல் வாழை பழம், பழங்கள் வந்து சக்கரங்கள். ஊமத்தை தவம். ரோஜால ஆரஞ்சு சிவப் ஆரஞ்சு வந்து ஆல் அனல் என்னும் ஆர்வமிகு பக்தி. சிகப்பு ரோஜா வந்து தெய்வ பக்தியாக மாறிய ஆழ்ந்த உணர்வு. ரோஜால வெள்ளை நிறம் வந்து பூரணமான தெய்வ பக்தி. ரோஜால இளம் சிவப்பு வந்து சரணாகதி. எப்போவுமே எல்லா பூக்களை விட ரோஜா மலர் வந்து நமக்கு எப்போவுமே கிடைக்கும். பன்னீர் ரோஸு, நாட்டு ரோஸு, ரோ பெங்களூர் ரோஸெல்லாம் கிடைக்கும்.
நமக்கு என்ன கிடைக்குதோ அந்த பூவை வந்து நீங்கள் வச்சு வழிபடலாம். பூ வந்து நிறைய வைக்கணுன்ட்டு இல்லைங்க, ஒரு ஒரு ரோஸ் வச்சு கும்பிட்டா கூட நம்மளோட பிரார்த்தனையை அந்த பூக்கள் கொண்டு போய் ஸ்ரீ அன்னையிடம் சேர்க்கும் என்பது தான் சொல்லப்படுகின்றது. முக்கியமாக நம்ம அன்றாடம் நம்ம எப்பவுமே பார்க்கக்கூடிய சில பூக்களை மட்டும்தான் நான் இந்த பதிவில் பதிவிட்டிருக்கேன். காட்டில் நிறைய பூக்கள் இருக்கும், அதெல்லாம் கூட அதோட குணங்களையும் பெயர்களையும் சொல்லி ஸ்ரீ அன்னை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சில பூக்கள் நம்ம பார்க்க முடியாது இல்லைங்களா, அதனால் வந்து நான் அந்த பூக்களும் அதற்குரிய குணாதிசயத்தை நான் சொல்லலை. இது வந்து கண்டிப்பாக முக்கியமாக நமக்கு எப்போவுமே நார்மலாக கிடைக்க வேண்டிய பூக்களும் அதற்குரிய குணங்களையும் தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பதிவு இத்துடன் முடிச்சுக்கிறேன். இது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வரும் வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை தான் நாம் பார்க்க போகின்றோம். நன்றி.